குரு, இத அடிச்சது இந்த டக்கு.
இல்லடா மக்கு.
நானே அடிச்சேன். வேணும்னா பச்சைய கேளு.
அட, அடிப்பட்ட பட்சி எப்படிடா சொல்லும்? ஆனா டக்கு, இது ராஜா பட்சியா இல்ல மந்திரி பட்சியா?
சாப்பிட்டு பார்த்தா தெரியுது.
அப்போ குருநாதர் தின்னுவார்.
குரு, உனக்கு புத்தி இருக்கு, எப்படியாவது பழச்சிப்ப. எனக்கு இத தின்னு ராஜாவா போறேன். ராஜாவுக்கு தான் புத்தி வேண்டாமே.
அது சரி டக்கு, இது ராஜா பட்சி இல்லாம மந்திரி பட்சியா இருந்தா?
இருந்தா என்ன, மந்திரியா போறேன்.
மந்திரிக்கு மூளை இருக்கணுமே.
மந்திரிக்கு மூளை வேணுமா? ஆமா, அப்ப நீயே தின்னு. ஆனா ஒண்ணு, நீ ராஜாவா போனாலும் சரி மந்திரியா போனாலும் சரி, என்ன உன் தம்பின்னு சொல்லணும். எதுலயே எனக்கு பங்குண்டு.
அடட, எல்லாத்துலயும் பங்குன்னா அது அசிங்கம்டா. பொம்பளைய தவிர பாக்கியில என்ன?
சரி, சரி, பச்சையாவே சாப்பிடுறியா?
சுட்டா என்ன ஆகுமோ?
சரி. என்னால பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல. மக்கு கடிச்சு முழுங்கிட்டியா?
இன்னும் கூடவா இருக்கும்?
எப்படி இருக்கு குரு? ராஜா பட்சி மாதிரியா இல்ல மந்திரி பட்சியா?
அதோ அந்த பட்சி போல. புடி, புறா புறா. அடடா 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 அடடா, பட்சி பறந்து போயிடுதடா. வாடா வாடா போலாம்.
அம்மாடி,
அப்பாடி. அட, காவடி எங்கடா?
அட போட.
என்ன பைத்தியக்கார வேலைடா, காவடி அந்த மரத்தடியில விட்டுட்டோமே. நல்ல வேலை.
ஏ குரு, என்னதான் உன் எண்ணம்? நீ போய் எடுத்துட்டு வர்றியா? அந்த சின்ன புத்தியை விட்டுடுன்னு சொன்னேன். யார் தெரியுமா? ராஜா இல்லைன்னா மந்திரி. ராஜாவாவது மந்திரியாவது காவடி எடுக்க போவாங்களா? பெரிய மனுஷன் போல இருக்க கத்துக்க மக்கு. நீ இங்கே இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஆமாண்டா, ராஜா போலவே இருக்கேன். ராஜா என்ன, ராஜாவே தான்.
ராஜா
மக்கி ராஜவானையிலே மந்திரியா போன, அம்மக்கி ராஜவானையிலே மந்திரியா போன, டக்கு கதி என்ன எந்த டக்கு கதி என்ன, மக்கி ராஜவானையிலே டக்கு தான வீரனவன் டக்கு தான வீரனவன் டக்கிட்ட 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 டக்கிட்டா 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 டா. எந்த பக்கம் போகணுமோ நான் தெரியலையே, எந்த பக்கம் போகணுமோ நான் தெரியலையே. இப்படியா அல்ல அபிஜனகரிச்சி தோப்ப கோயில்லே இப்படியா பின்னே எப்படி?
ஜாய் டக்குமக்கு தலையானா எப்படி, பூவானா எப்படி, நீயே செப்படி. ஆ பூவானா எப்படி, எந்த பக்கம் போகணுமே நான் டக்குமாக்கி, அட எந்த பக்கம் இல்லடா ஓ டக்குமாக்கி.
டக்கு டக்கு, அடே டக்கு, எங்கடா போன?
ஆ கண்ணே வாமா. கொச தெருவா?
ஆமாங்க,
எல்லா சீட்டும் வந்தாச்சா?
வந்தாச்சுங்க.
இங்க என்ன கூட்டம்? எப்படி வித்த காட்டுறாங்களா?
வித்தியம் இல்ல கித்தியம் இல்ல, சீட்டு போடுறாங்க, முறை சீட்டு.
என்ன முறை? எதுக்கம்மா?
இன்னைக்கு யார் வீட்டு மரம்னு குலுக்கி எடுப்பாங்க.
அது என்ன கன்றாவியோ? எதுவானா நமக்கு என்ன? எனக்கு வேண்டியது இது நிறைய சாப்பாடு. யாராவது போடுவாங்களா? ஓசிக்கு இல்ல, காசுக்குத்தான்.
ஆ, ரங்கம்மா போடுவா போ.
அந்த ரெங்கம்மா வீடு எங்கம்மா இருக்கு?
அதோ கிழக்கு வீதியில.
எல்லோரும் கவனமா பாருங்க. எல்லா சீட்டையும் பெட்டியில் போடுகிறேன்.
இந்த தடவை யார் சீட்டு கீழே போகுதோ?
இந்த பிரம்ம ராட்சசன் எல்லா இடத்தையும் விட்டுட்டு நம்ம தலைமையில இருக்கணும். பொல்லாத வேலைனாலும் இப்படியா?
என்ன நம்ம நாட்டாண்மைக்காரரு அவங்க சீட்டு இவங்க சீட்டு எல்லாம் போடுறாரு, தன் சீட்டையும் சேர்த்து போடுறாரா?
ஏமா ரெங்கம்மா வீடு எதம்மா?
இதுவேப்பா, நான் தான் ரங்கம்மா. என்ன வேணும்?
கொஞ்சம் சாப்பாடு இருந்தா போடுமா. காசுக்கல்ல ஓசிக்குத்தான். பசி உசுர பிச்சுது.
வாப்பா வா, உட்காரு, சோறாக்கி போடுறேன்.
இருக்காங்க. ஏன் முறைச்சிட்டு விழுந்திருக்கா?
ஆமா.
ஆஹா, கால் வச்ச உடனே எல்லாம் கூடி வருது. வா, நம்ம ராசியே தனி. பாட்டி பாட்டி ஓடி வா ஓடி வா.
என்னப்பா
சீட்டு விழுந்திருக்கு பாட்டி, முறைச்சிட்டு.
என் தெய்வமே, இந்த கதிக்கு நான் என்ன பாவம் செய்தேன்? கடவுளே, என் தலையில தானா அந்த பொல்லாத சீட்டு விழணும்? திக்கில்லாத தொண்டு கிழவி நான் பூமாதேவிக்கு ஒரு பாரமா? அப்பா, உங்களுக்கு கோடி புண்ணியம், காப்பாத்துங்களே.
ஆமாடி.
நீ ஏன் போகணும்? இது ஒருக்கான குத்துக்கள் மாதிரி. இவன் உனக்கு சொந்தம் தானே. ராட்சசன் சாப்பாட்டுக்கு இவனை அனுப்பு.
ராட்சசன் சாப்பாட்டுக்கா? அவளுக்கு நான் சொந்தமே இல்லை. அவ யாரா நான் யாரா? சரிதான், வழியில போறவனை பிடிச்சு வம்பு பண்ண பாக்குறீங்களே, நல்லா இருக்கு.
ஏய், எங்க ஓடுற? பாட்டின்னு கூப்பிட்ட இப்ப தம்பி நீட்டுறிய, இதுவா உன் பிரியம்?
பாட்டியாம் பாட்டி, இவன் பாட்டி. யார் சொன்னது? உங்க எத்து இந்த டக்கு கிட்ட நடக்காதப்பா, நடக்காது.
எந்த தம்பி துள்ற? இப்ப பாட்டின்னு எந்த வாயா கூப்பிட்டது? நீ அவளுக்கு பேரந்தான்.
அட விடையா, கைய மேல வச்சீங்க அப்புறம் சும்மா இருக்க மாட்டேன். என் கோபம் கொள்ளாது. விடு விடு.
ஐயா, அவன் இந்த ஊரும் இல்ல, எனக்கு வரவும் இல்ல.
அப்ப தொந்தரவே இல்ல, பின்னால ஆளா ஆளே இல்லைன்னா நல்லதானே. நட.
இது என்ன கிரகச்சாரமோ கடவுளே. யானை மாதிரி இருக்கிற அவளை விட்டுட்டு பூனை மாதிரி இருக்கிற என்னை விட்டுட்டு போறாங்க. அம்மாடி கடவுளே. அப்போ அந்த பிரம்மராட்சதங்கிட்ட என்ன அனுப்புவதா முடிவு கட்டிட்டீங்களா?
ஆமா, அவன் சாப்பாட்டுக்கு தான் நீ.
எதுக்கு? என்ன கும்பப்பானேன்னு நினைச்சீங்களா என்ன?
நீ கும்பம் இல்லப்பா, ஒரு வண்டி நிறைய சோறு உன் கூட வருதப்பா.
அப்போ நான்
வெத்தலை பாக்குன்னு வச்சுக்க.
அம்மாடி, அதுக்கு நான் வெத்தலை பாக்கா மக்கு மக்கு என் விதி இப்படியா இருக்கு. அம்மாடி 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 அம்மாடி. அட மம்முட்டிங்களா, அந்த ராட்சசனை தீர்த்து கட்ட யாரும் பாக்குறீங்க?
ஏன்பா உனக்கு இந்த வீண் கதி?
அட நீ ஒண்ணு, மந்திரம் இருக்கு தந்திரம் இருக்கு, மகேந்திர ஜாலம் மருந்து மாயம் மை சபா சதி சதா. வண்டி நிறுத்தி.
மகேந்திர ஜாலம் மருந்து மாயம். டேய் பாருங்கடா, இப்போ அந்த பிரம்மராட்சசனுக்கு முறைச்சீட்டு. ம், செல் வண்டி சலோ.
இறங்கப்பா.
எங்கப்பா?
இங்கதான் அந்த பிரம்மராட்சம் வர்றது. இறங்கு.
இங்கதானா? ஒரே லபக். லாலிலா லாலிலா லாலிலோ லாலிலா, பிடிச்சுக்கோ, விழுந்துருவேன். எல்லாரும் போங்க.
சரி, நாங்க போய் அந்த மரத்துக்கு மேல ஒளிஞ்சு பார்த்துக்கிட்டே இருப்போம். நீ மட்டும் அந்த பிரம்மராட்சம் பயந்து ஓடுன அப்புறம் நாங்க உன்னை சும்மா விட மாட்டோம். ஜாக்கிரதை.
ஏய் எழுந்துரு, ஏய் எழுந்துரு, அந்த பிரம்மராட்சி செத்து போயிட்டான். ஏய் இந்தாப்பா எழுந்துருப்பா. ஏய் இந்தாப்பா, ஏன்பா கத்துற? அந்த பிரம்மராட்சி செத்து போயிட்டான். அட உங்க கூட வந்தோமே நாங்கதான்ப்பா. அட நாங்கதான்ப்பா. நீங்களா? பழையாலையா? நாங்க தினமும் இந்த ராட்சனுக்கு ஒவ்வொரு ஆளா
மூளை வேணும்டா. பிரம்மராட்சசன் அவங்க அப்பாவை கூட ஒரே லபக்.